வீட்டில் இருக்க பொருளை வச்சு இன்றைக்கி சிம்பிளான ஒரு டெசர்ட் ஐட்டம் பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட்டாக வாயில் வச்சோடனே கரைஞ்சிருங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து முக்கியமானதே egg தாங்க. egg எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணி கூட ஏலக்காய் ஆட் பண்ணி கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ண உடனே ஒரு 3 எக்கை வந்து உடச்சி ஊற்றிட்டாங்க. இதோட டிஷ்ஷோட பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் போட்டு நான் வந்து நல்லா அதை பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி அதை அப்ளை பண்ணி அதுலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த எக்கையும் ஃபில்டர் பண்ணிட்டேங்க. கூடயே கொஞ்சோண்டு மில்க் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து ஸ்ட்ரீம் பண்ணி எடுக்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் இன்னொரு பேனில் வந்து கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி கொஞ்சம் வாட்டர் கொதித்த உடனே நம்ம ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டாங்க. அதுவும் நல்லா கொஞ்சம் ஒரு 20 மினிட்ஸில் ஸ்ட்ரீம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போடலான்னு சொல்லி எடுத்து வச்சிட்டேங்க. நானும் செக் பண்ணி பார்த்தா நல்லாவே குக் ஆயிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நானும் பீஸ் போட்டேங்க. செம்ம சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.